அளவில்லா ஆற்றல் அருளும் ஆனி திருமஞ்சன தரிசனம். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு நடராஜருக்கு அபிஷேகம் ஆரம்பம். பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தரிசனம். ஆனி மாத சிறப்பு. பொதுவாக மகான்கள் பிறவி வேண்டாம் என்றுதான் பாடுவார்கள். ஆனால் திருநாவுக்கரசு சுவாமிகள் தில்லை கூத்தனை தரிசிக்கிறார். வளைந்த புருவங்களையும் கொவ்வை கனி போன்ற சிவந்த வாயிலே முகிழ்க்கும் புன்னகையையும் கங்கையால் ஈரமான சடைமுடியையும் பவளம் போன்ற சிவந்த திருமேனியில் அணிந்த பால் போன்ற வெண்மையான வெண்ணீற்று பூச்சினையும் பேரின்பம் நல்கும் தூக்கிய திருவடிகளையும் காண்கிறார். அவர் மேனி சிலிர்க்கிறது. அடடா, இந்த அற்புத வாய்ப்பினை பெறுவதாக இருந்தால் இவ்வுலகில் மனிதராய் புறப்படுத்தாலும் விரும்பத்தக்க செயலாகும். அவர் திருவாயிலிருந்து அற்புத தேவாரம் ஒலிக்கிறது. புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம்முடைய எடுத்த பொன் பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. அந்த நடராச பெருமானுக்கு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ஆனி திருமஞ்சன வைபவம் நடைபெற இருக்கிறது. உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி. இது தேவர்களின் மாலை பொழுது என்கிறது சாஸ்திரம். மேலும் ஆனி மாதம் இளவேநீர் காலம், நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இந்த மாதத்தில் பகல் பொழுது நீண்டிருக்கும். சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் என்பதால் இதனை மிதுன மாதம் என்றும் அழைப்பர். வடமொழியில் ஜேஷ்ட மாதம் என்றும் பெயர். ஜேஷ்டா என்றால் மூத்த அல்லது பெரிய என்று பொருள். பெயருக்கு ஏற்றாற்போல் தமிழ் மாதங்களில் பெரிய மாதமும் இதுவே. ஆம், இந்த மாதத்திலும் வைகாசியில் பிற மாதங்களுக்கு இல்லாதபடி முப்பத்தி இரண்டு நாட்களை காண முடியும். கோயில்களில் கொண்டாட்டம். ஆனி மாதத்தில் திருவல்லிக்கேணி நரசிம்மருக்கும் திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாளுக்கும் பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். மதுராந்தகம் ஸ்ரீ கோதண்டராமர் கோயிலில் நடைபெறும் பிரம்மோற்சவம் ஆனி மாதத்தில்தான். அதே போல ராமநாதபுரம் கோதண்டராமருக்கும் இந்த மாதத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறும். திருமாலிருஞ்சோலை கள்ளழகருக்கு முப்பழ உற்சவம் நடைபெறும் மாதம் ஆனி மாதம். சைவ ஆலயங்கள் பலவற்றில் பத்து நாள் உற்சவம் இந்த ஆனி மாதத்தில் நடைபெறும். பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர், சோழவந்தான் ஸ்ரீ ஜனகமாரியம்மன், மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமி, திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் என பற்பல கோயில்களில் இம்மாதத்தில் உற்சவங்கள் நடைபெறும். மகாவிஷ்ணு கூர்மாவதாரம் எடுத்து பூமியை மீட்டுக் கொணர்ந்தது இந்த ஆனி மாதத்தில்தான். ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனம் சாற்றப்படுகிறது. திருமஞ்சனம் என்றால் என்ன? திருமஞ்சனம் என்னும் சொல்லிற்கு மூலவரின் திருமேனிக்கு நறுமண எண்ணெய் பூசுவதாகும்.
பூசுவதாகும்
மெய்யஞ்சனம் என்றால் உடம்புக்கு எண்ணெய் பூசுவது. திருமெய் அஞ்சனம் எனில் இறைவனின் திருமேனிக்கு எண்ணெய் பூசுவது. திருமெய் அஞ்சனம் சொல் மருவி திருமஞ்சனம் ஆயிற்று.
என்ற
பெருமாள் கோயில்களிலும் சிவாலயங்களிலும் இந்த திருமஞ்சனங்கள் விசேஷம். திருமஞ்சன பலன் அற்புதமானது. திருமஞ்சனத்திற்கு உதவும் பொருட்களை நம் சக்திக்கு ஏற்ப அளித்தல், கலந்து கொள்வதும் நமது பாவங்களை போக்கும், புண்ணிய பலன்களை வாரி வழங்கும். இறைமேனியை திருநீராட்டம் செய்யும் போது அக்காட்சியை அவசியம் தரிசிக்க வேண்டும். அதனால்தான் சிதம்பரம் ஆனி திருமஞ்சனம் விசேஷத்தை ஆனி தரிசனம் என்றும் அழைக்கிறார்கள்.
ஆனி மாதத்தில் நடைபெறும் ஜேஷ்டாபிஷேகம். ஜேஷ்ட நட்சத்திரம் என்றால் கேட்டை நட்சத்திரம், ஜேஷ்ட மாதம் என்றால் ஆனி மாதம். ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் நடைபெறும் அபிஷேகம் என்பதால் இதற்கு ஜேஷ்டாபிஷேகம் என்று பெயர். இது ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு விதமாக நடைபெறுகிறது. சில கோயில்களில் ஆனி மாத கேட்டை நட்சத்திரம் அன்று நடைபெறும். சில கோயில்களில் ஆனி மாதம் வளர்பிறை ஏகாதசியில் நடைபெறும். இந்த ஜேஷ்டாபிஷேகம் குறித்து ஆகம சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. பெருமாளுக்கு சாதுர்மாசிய சங்கல்பம் உண்டு. ஆனி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசியில் பெரிய திருமஞ்சனம் கண்டருள்கிறார். பின்பு யோக சயனத்தில் ஆழ்கிறாள். ஆவணி மாத வளர்பிறை ஏகாதசியில் அவர் புரண்டு படுத்துக் கொள்கிறார். அப்பொழுது நடைபெறும் உற்சவம் பவித்ர உற்சவமாகும். அதனை அடுத்து இரண்டு மாதம் கழித்து பெருமாள் கைசிக புராணம் கேட்கிறார். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில் பரமபத அனுபவத்தை காட்டுகின்றார். இதில் ஆனி மாத வளர்பிறை ஏகாதசி திருமஞ்சனமே ஜேஷ்டாபிஷேகம் எனப்படுகிறது. பதஞ்சலி மகரிஷி ஆரம்பித்த ஆனி திருமஞ்சன விழா சிவபெருமானின் பல்வேறு ரூபங்களில் நடராஜ ரூபம் மிக உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய ஆனி உத்திர நாளன்று நடராஜ பெருமாளுக்கு நடைபெறும் அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நடராஜர் உள்ள அனைத்து சிவன் ஆலயங்களிலும் இந்த அபிஷேகம் நடைபெறும். அதிலும் குறிப்பாக சிதம்பரத்தில் நடைபெறும் இந்த அபிஷேகம் அதிவிசேஷம் வாய்ந்தது. சிவன் அபிஷேக பிரியன். எனவே லிங்கமேனியான சிவபெருமானுக்கு தினந்தோறும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் ஆடலரசன் நடராஜ பெருமானுக்கே ஆண்டில் ஆறே அபிஷேகங்கள். அவற்றுள் மார்கழி திருவாதிரையும் ஆனி உத்திரமும் சிதம்பரத்தில் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படுகின்றன. நடராஜ பெருமானுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம் என முப்பத்தி ஆறு வகையான பொருட்களை கொண்டு ஆறு அபிஷேகங்களும் நடைபெறும். ஆனி திருமஞ்சன விழாவை சிதம்பரத்தில் ஆரம்பித்து வைத்தவர் பதஞ்சலி மகரிஷி என்பார்கள். திருமஞ்சன அழகு. திருஞான சம்பந்தர் திருமஞ்சனத்தை பற்றி அழகான ஒரு தேவாரத்தில் பாடுகிறாய். ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம், நாடினாய் இடமா நறுங்கொன்றை நயந்தவனே, பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்சடை பனிக்கால் கதிர்வன் திங்கள், சூடினாய் அருளாய் சுருங்கையம தொல்வினையே. இப்பாடலில் இறைவன் எப்பொழுதும் விரும்புகின்ற இரண்டு விஷயங்களை திருஞான சம்பந்தர் குறிப்பால் உணர்த்துகிறார். பால், தயிர், நெய் போன்ற பொருட்களால் செய்து கொள்ளும் அபிஷேகம். இரண்டு, அந்த அபிஷேகத்தை செய்கின்ற தில்லைவாழ் அந்தணர்களை பிரியாமல் இருப்பது. இந்த இரண்டு குறிப்பையும் இதிலே உணர்த்துவதால் தில்லைவாழ் அந்தணர்களால் செய்யப்படும் திரு அபிஷேகத்தை, ஆனி திருமஞ்சனத்தை சிவபெருமான் எப்பொழுதும் விரும்புகிறான். எனவே ஆனி திருமஞ்சனம் உயர்வானது. தெற்கு நோக்கி ஆடும் நடனம். ஒரு அதிசயம் பாருங்கள். கோயில் என்றால் சைவத்தில் சிதம்பரம், வைணவத்தில் திருவரங்கம். இந்த இரண்டு தலங்களிலும் நடராஜரும் திருவரங்கநாதரும் தெற்கு நோக்கி திருக்காட்சி தருகிறார்கள். நடராஜர் தெற்கு திசையை நோக்கியே நாடுகிறார். எல்லா திருக்கோயில்களிலும் நடராஜ பெருமானின் திருவுருவம் தெற்கு நோக்கி அமைக்கப்பட்டு இருப்பதை காணலாம். நம்பியவர்க்கு நடராஜன், நம்பாதவர்க்கு யமராசன் என்று ஒரு பழமொழி உண்டு. இறைவன் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு தெற்கிலிருந்து வரும் யமனால் யாதொரு துன்பமும் நேரக்கூடாது, அவனை காக்க வேண்டும் என்பதற்காக தெற்கு நோக்கி ஆடுகிறான் என்பார் பெரியோர். திருவிளையாடல் புராணம் எழுதிய பரஞ்சோதி முனிவர் தெற்கு நோக்கி நடராஜ பெருமான் ஆடுவதற்கு வேறு ஒரு காரணத்தை சொல்கின்றார். செந்தமிழ் மொழி மீதும் தென்றல் காற்றின் மீதும் உள்ள விருப்பம் காரணமாக தெற்கு நோக்கி இறைவன் திருநடனம் புரிகின்றான் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஏன் முகம் சாய்ந்திருக்கிறது? நடராஜ பெருமான் திருவுருவத்தை உற்று கவனிக்கும் போது அவருடைய முகமானது சற்று சாய்ந்து நிற்கும். கலைஞர்கள் அப்படிதான் அவருடைய திருவுருவத்தை சமைப்பார்கள். நடராஜ பெருமானின் திருமுகம் சிவகாமி அம்மையை நோக்கும். இங்கனம் அம்பிகையை நோக்கி இறைவன் திருநடனம் புரியும் இயல்பு குறித்து குமர குருபரர் அழகான ஒரு பாடலில் விளக்குகிறார். குழந்தையின் குடலானது மிக எளிதாக மருந்தை செரிக்காது. அதனால் தாய் மருந்தை தான் உண்டு அதன் பிறகு தன் பால் வழியாக குழந்தை பெறும்படி செய்து நோயினை போக்குவாள். அதை போல அம்பிகை நடராஜ பெருமானின் திருநடனத்தை முதலில் தான் தரிசித்து அதனுடைய பயனை இந்த உலக உயிர்கள் அடையும்படி செய்வாள். ஆனால் ஆனி திருமஞ்சனத்தின் போது சிவகாமி அம்மனோடு அவர் முகம் நோக்கியே இருக்கின்றார். ஆறு கால பூஜைகள். சிதம்பரம் அற்புதமான கோயில். ஆறு என்பது இங்கு சிறப்பு. ஆண்டுதோறும் ஆறு அபிஷேகங்கள் போலவே நித்தியம் ஆறு கால பூஜைகள் நடந்து வருகின்றன. முதலில் இந்த ஆறு கால பூஜைகள் பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்வோம். காலை ஆறு முப்பது மணிக்கு திருவனந்தல் என்னும் பால் நைவேத்தியம் நடைபெறும். இதை காண்பது பெரும்பேறு என்பதால் இந்த பூஜைக்கு நிறைய அன்பர்கள் வருவார்கள். அதற்கு பிறகு காலை எட்டு முப்பது மணிக்கு முதல் நடைபெறும்.
காலம்
இரண்டு மணி நேரம் கழித்து பத்து முப்பது மணிக்கு இரண்டாம் கால பூஜை நடைபெறும். பன்னிரண்டு மணிக்கு உச்சிக்காலம் நடந்து நடை சாத்தப்படும். மாலை ஆறு மணிக்கு சாயரட்ச பூஜை நடைபெறும். பூஜைக்கு அன்பர்கள் திரண்டு வருவார்கள். இரவு எட்டு மணிக்கு இரண்டாம் கால பூஜை. இரவு பத்து மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறும். ஆறு காலங்களிலும் சந்திரமௌலீஸ்வரருக்கு அபிஷேகமும் முதலானவைகளும் நடராஜ சன்னதியில் பதினாறு வகை தீபாராதனைகளும் நடைபெறும். ஐப்பசி மாதத்து பூர திருவிழாவில் சிவகாமி அம்மைக்கும், பங்குனி மாதத்து உத்திர திருவிழாவில் பாண்டியன் நாயகர் கோவிலில் சுப்பிரமணிய சுவாமிக்கும் கொடியேற்றம் முதலாக பத்து நாள் விழா நடைபெறும். கார்த்திகை தீபம், தைப்பூசம் முதலிய நாட்களில் ஐம்பெரும் கடவுளர் திருவீதிக்கு எழுந்தருள்வர். கந்த சஷ்டி விழாவில் சூரசம்ஹாரம் நடைபெறும். ஒவ்வொரு பிரதோஷ திருவாதிரைகளும் இடப வாகனத்தில் சுவாமி எழுந்தருள்வார்.
லும்
ஐந்து சபைகள். திருவரங்கத்திற்கும் தில்லைக்கும் உள்ள மற்றொரு ஒற்றுமை, இங்கும் சப்த அதாவது ஏழு பிரகாரங்கள் உண்டு. சைவத்தில் ஐந்து சிறப்பல்லவா பஞ்சாட்சரம். எனவே ஸ்ரீ நடராஜமூர்த்தி இவருக்கும் தில்லை பெருங்கோயிலில் ஐந்து சபைகள் இருக்கின்றன. நடராஜமூர்த்தி எழுந்தருளி அருள்பாலிக்கும் கருவறைக்கு சிற்சபை என்று பெயர். நடராஜருக்கு சபாபதி என்று திருநாமம். அதற்கு பக்கத்தில் தான் சிதம்பர ரகசியம் இருக்கிறது. நந்திகேஸ்வரர் இருப்பது கனக சபை. அதன் மேல் கூரைதான் பொன்னால் வேயப்பட்டு இருக்கிறது. திருவாவாடுதுறையில் ஆனி திருமஞ்சன விழா. சிதம்பரம் பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் நடராஜ பெருமான் காட்சி தரும் பல கோயில்களிலும் நடைபெறும் திருமஞ்சன விழா குறித்து சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். நாகை மாவட்டம் திருவாவாடுதுறை ஆதீன மடம் சார்ந்த அருள்மிகு கோமுத்தீஸ்வரர் கோயில். சுயம்பு மூர்த்தியாக விளங்கிடும் இக்கோயிலின் மூலமூர்த்தி கோமுக்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் ஒப்பில்லா முலைநாயகி ஆவார். இக்கோயிலின் மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் துவைத்தளம் என அழைக்கப்படுகிறது. துணை வந்த கணபதி என்ற திருநாமத்துடன் இவ்வாலயத்தில் விநாயகர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆவுடையார் கோயிலில் ஆனி திருமஞ்சன தேரோட்டம். திருப்பெருந்துறை என்கிற ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. திருவாசக தலங்களில் ஒன்று என்ற பெருமையினையும் கொண்ட தலமாகும். இங்குதான் மாணிக்க வாசகர் திருவாசகம் இயற்றினார். இங்குள்ள தேர் தமிழகத்தில் உள்ள பெரிய தேர்கள் சிலவற்றில் ஒன்றாகும். திருவாரூர், திருநெல்வேலி, ஆவுடையார் கோயில் ஆகிய ஊர்களில் உள்ள தேர்கள்தான் தமிழகத்தில் உள்ள கோயில்களின் தேர்களில் மிகவும் பெரிய தேராகும். இந்த தேர் சக்கரத்தின் குறுக்களவு மட்டும் தொண்ணூறு அங்குலம் ஆகும். சக்கரத்தின் அகலம் முப்பத்தி ஆறு அங்குலமாகும். தமிழகத்தில் உள்ள ஆலயங்கள் எல்லாவற்றிலுமே உருவ வழிபாடுதான் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த ஆத்மநாதர் ஆலயத்தில் மட்டும்தான் அருவ வழிபாடு நடைபெற்று வருகிறது. மூலஸ்தானத்தில் எந்தவித சிலையும் கிடையாது.
இத்தனை
பெருமை வாய்ந்த திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயிலில் ஆனி திருமஞ்சன தேரோட்டம் அற்புதமாக நடைபெறும். உத்திரகோசமங்கையில் ஆனி திருமஞ்சனம். உத்திரகோசமங்கை எனும் தலம் சிதம்பரத்துக்கு அடுத்து நடராஜர் திருத்தலங்களில் முக்கியமான தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. உத்திரகோசமங்கையே சிவபெருமானின் சொந்த ஊர் என்று பெருமையுடன் சொல்கிறது புராணம். மதுரை மற்றும் மதுரையை சுற்றிலும் சிவனார் ஏராளமான விளையாடல்களை புராணங்களை நிகழ்த்தியுள்ளார்.
திரு
திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த தலத்தில் தான் நடந்தது. உத்தரகோசமங்கையில் உள்ள மூலவர் சுயம்புலிங்கம் சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முந்தையது என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். விசேஷ நடராஜர். உத்தரகோசமங்கை மூலவருக்கு மங்களநாதர் எனும் திருநாமம். மங்களேஸ்வரர் காட்சி கொடுத்த நாயகர் பிரளயகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்.
மங்கள
மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தர நாயகி என அழைக்கப்படுகிறார்.
சுமார்
சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள பெரிய ஆலயம் இது. சிதம்பரத்தை போலவே இங்கேயும் நடராஜர் பெருமான் தான் விசேஷம். இங்கே உள்ள பஞ்சலோக நடராஜர் மிகவும் வித்தியாசமாக காட்சி தருவார். வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் நளினமான நடனமும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம். இந்த நடராஜர் திருமேனி மிக தொன்மையானது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். மாணிக்க வாசகருக்கு உருவக்காட்சி தந்த சிறப்பு கொண்ட தலம் என்னும் பெருமையும் உத்தரகோசமங்கைக்கு உண்டு. சிதம்பரம் போலவே ஆனி மாதத்தில் பத்து நாள் விழா நடைபெறும். நடராஜருக்கு ஆனி உத்திர திருமஞ்சனமும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். திருவெண்காடு நடராஜர். திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில் சமய குரவர்களாகிய சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் பாடல் பெற்ற சிவாலயமாகும். புதனுக்குரிய தலமாக கருதப்படுகிறது. இந்திரன் வெள்ளையானை வழிபட்ட தலம் என்பது புராணம். இங்கு சிவன் சுயம்புமூர்த்தியாக அருள்கிறார். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் நாற்பத்தி மூன்றாவது வடிவம் அகோரமூர்த்தி.
திருவெண்காட்டில் அகோரமூர்த்தி தரிசனம் சிறப்பு வாய்ந்தது. சிவபெருமான் ஆயிரத்தி எட்டு விதமான தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம் என்பதால் ஆதி சிதம்பரம் என்றழைக்கப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்த திருத்தலம். நூற்றி எட்டு சக்தி பீடங்களில் ஒரு தலம். நவ கோள்களில் சூரியன், சந்திரன், புதன் வழிபட்ட திருத்தலம். இங்கு வழிபட்ட பிரம்மனுக்கு அம்பாள் வித்தையை உபதேசித்தாள். ஆதலின் அம்பாளுக்கு பிரம்ம வித்யாம்பிகை என்று பெயர் வந்தது. செப்பறையில் அமைந்துள்ள நடராஜ சபை. நடராஜ சபை தில்லையைப் போல செப்பறையில் அமைந்துள்ளது. உள்ளே உள்ள ஸ்படிகலிங்கத்திற்கு தில்லையைப் போலவே நாள்தோறும் அபிஷேகம் நடைபெறுகிறது. சிதம்பர ரகசியமும் உள்ளது. நவ தாண்டவ நவ தாண்டவங்களை ஆனந்த தாண்டவம், காளி நிருத்தம், கௌரி தாண்டவம், முனிருத்தம், சந்தியா தாண்டவம், திரிபுர தாண்டவம், புஜங்க லலிதம், சம்ஹார தாண்டவம், வைஷாடனம் நடராஜமூர்த்தி இங்கு ஆடினாராம். சிதம்பரத்தில் சகுனமாக ஆடி முக்தியை தரும் மூர்த்தி. இங்கு நிற்குணமாக ஆடி இம்மைக்கும் மறுமைக்கும் பலன்களை அளிக்கிறார். பதினான்கு சலங்கைகள். இவரது காலில் பதினான்கு சலங்கைகள் உள்ள காப்பு காணப்படுகிறது. பதினான்கு புவனங்களும் அவர் அசைந்தால் மட்டுமே அசையும் என்பதை இது காட்டுகிறது. இடுப்பில் அணிந்துள்ள எண்பத்தி ஒரு வளையல்கள் உள்ள அரைஞான் பிரணவம் முதலான எண்பத்தி ஒரு பத மந்திரங்களை உணர்த்தும். இருபத்தி எட்டு எலும்பு மணிகளை அணிந்திருப்பது இருபத்தி எட்டு சதுர்யுகங்கள் முடிந்திருப்பதை காட்டுகிறது. ஜடாமுடி பதினாறு கலைகளை உணர்த்துவதாக உள்ளது. அதில் பதினைந்து சடைகள் பின்னால் தொங்குகின்றன. ஒன்று மட்டும் கட்டப்பட்டுள்ளது. திருமுடியில் மயில்பீலியும் கங்கையும் இளம்பிறை சந்திரனும் ஊமத்தம் பூவும் வெள்ளருக்கும் இருக்கின்றன. நெற்றிக்கண் அழகாக தெரிகிறது. சிதம்பரத்தை போலவே ஸ்படிகலிங்க பூஜையும் நடைபெறுகின்றன. இங்கு ஆனி திருமஞ்சனம் சிறப்பு. நடராஜர் அபிஷேகம் எப்படி நடக்கும்? இங்கு முதல் நாள் முதல் எட்டாம் திருவிழா வரை உற்சவ மூர்த்திகளான விநாயகர், சுப்பிரமணியர், சோமஸ்கந்தர், சிவானந்த நாயகி, சண்டேஸ்வரர் முதலிய பஞ்சமூர்த்திகளும் வாகனங்களில் எழுந்தருள்வர். ஒன்பதாம் நாளில் பஞ்சமூர்த்திகள் அனைவரும் ஐந்து தேர்களில் பவனி வருவார்கள். நடராஜ பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி நான்கு வீதிகளில் உலா வந்த பின்னர் இரவில் ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் தங்குவார். ஆனி உத்திரமான பத்தாம் நாளன்று வைகரையில் ஆனி திருமஞ்சன அபிஷேகம் பல மணி நேரம் விமர்சையாக நடைபெறும். இதற்காக பல ஊர்களிலிருந்து மட்டுமல்ல பல நாடுகளிலிருந்தும் வந்து தரிசிப்போர் உண்டு. அபிஷேகத்திற்கு பின் ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு பூஜை நடைபெறும். உச்சி வேளையில் மதிய வேளையில் நடராஜர் ஆனந்த நடனம் ஆடியபடியே சிற்சபையில் எழுந்தருள்வார். அவருடன் சிவகாமி அம்மையும் இருப்பாள். இப்போது பல்வேறு மங்கள வாத்திய ஓசைகள் நமக்கு கைலாயத்தில் இருப்பதை போன்ற உணர்வை உண்டாக்கும். பின் மகா தீபாராதனை நடக்கும். இரவு யாகசாலையில் பத்து நாட்களாக வைத்து வழிபாடு இயற்றிய கலசங்களில் உள்ள நீரை கொண்டு வந்து சபையில் உள்ள ஸ்படிகலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல் மரபு. பின்னர் சுப்பிரமணியர் முன்னிலையில் கொடி இறக்க நிகழ்ச்சி நடைபெறும். அதன் பின்னர் சுப்பிரமணியர், அஸ்திராஜர் ஆகிய இருவரும் வீதி வலம் செல்ல ஆச்சாரியார்கள் திக்குகளுக்கு உணவு பலியிட்டு விழாவை இனிது முடித்து வைப்பர். திருவிழாவில் பங்கு பெற்ற மூர்த்திகள் விடைபெறும் விழா விடையாற்றி உற்சவம் என்பது. தில்லையில் பதினொன்றாம் நாள் இரவு இவ்விழா நடைபெறும். ஆனி மாதத்தில் சோமஸ்கந்தர், சிவானந்தவல்லி, சுப்பிரமணியர் மூவர் மட்டுமே முறையே இந்திர விமானம் பல்லக்குகளில் எழுந்தருளி வீதி வலம் வருவர்.